இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் பணியாற்றிக் கொண்டிருந்த வங்கியில் சிறந்த நூல்களுக்கான இலக்கிய பரிசுகள் வழங்கிக் கொண்டிருந்தது. குழந்தை இலக்கியத்திற்கான பரிசினை பெற அந்த எழுத்தாளர் அன்று விழாவுக்கு வர இயலவில்லை. அவருக்கான சான்றிதழையும் காசோலையும் அவருடைய இல்லத்திலேயே சந்தித்து வழங்கும் பொறுப்பை நான் மனதார ஏற்றுக்கொண்டேன். கீழ்ப்பாக்கத்தில் குறிப்பிட்ட அந்த தெருவில் அவருடைய வீட்டு எண் 26. இருட்டிவிட்ட மாலை நேரம். கதவு எண்கள் சரியாக தெரியவில்லை. அங்கு ஒரு வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த ஒருவரிடம் 26ஆம் எண்ணுள்ள வீடு எது என்று கேட்டேன். அவர் தெரியாது என்று சொல்லிவிட்டார். அந்த எழுத்தாளரையாவது தெரியுமா என்று கேட்டேன். அதற்கும் அவர் தெரியாது என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குள் போய்விட்டார். காரிலிருந்து இறங்கி அவர் வீட்டு எண்ணை பார்த்தேன். 27. அந்த வீட்டிற்குள் சென்று அவருடைய சட்டை காலரை பிடித்து உதைக்கலாம் போலிருந்தது. 27ஆம் எண் வீட்டுக்காரருக்கு 26ஆம் எண்ணுள்ள வீடு எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. பக்கத்து வீட்டில் இருக்கிற பிரபலமான குழந்தை எழுத்தாளர் பெயர் தெரியவில்லை என்பது கூட பரவாயில்லை. 26 எங்கே இருக்கிறது என்று 27ஆம் எண்ணில் இருக்கிறவருக்கு தெரியவில்லை என்றால் எப்படி மன்னிக்க முடியும்? அக்கம் பக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் நமக்கு கிடையாது, ஆர்வம் இல்லை என்பதைத்தானே இது காட்டுகிறது. இன்றைக்கும் கிராமங்களில் தெருப்பெயர் கூட தெரிந்திருக்க வேண்டாம், பெயரை சொன்னாலேயே போதும். ஆனால் நகரங்களில் அவ்வாறில்லை. அக்கம் பக்கத்தில் யாரும் யாருடனும் பழகுவதில்லை. பழகினால் தொல்லை என்கிற மனோபாவம் நகரங்களில்தான் அதிகமாக இருக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் பழக வேண்டும். பழகுவதில் நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது, பயன்களும் நிறைய இருக்கின்றன. பக்கத்து வீட்டுக்காரர்களை எப்போதும் நாம் பகைவாகவே கருதுகிறோம். நமது சுதந்திரத்தை பறிக்கிறவர்கள், நமது தனிமையை கெடுக்கிறவர்கள், நமது உயர்வு பார்த்து பொறாமைப்படுகிறவர்கள், பேப்பர், காப்பி பொடி, சர்க்கரை என்று ஓசி கேட்கிறவர்கள், நோயை பரப்புகிறவர்கள், நிம்மதியை கெடுக்கிறவர்கள், இப்படி எண்ணற்ற கற்பனைகளை அவர் மீது நாம் சுமத்தி வைத்திருப்போம். அடுத்த வீட்டார் குறித்த அக்கறை நமக்கெல்லாம் இல்லாமற் போய்விட்டது. இதையே நாம் வேறு விதமாக கற்பனை செய்து பார்ப்பதில்லை. பக்கத்து வீட்டுக்காரர்கள் நம்முடைய பாதுகாப்பாளர்கள், நம்மை பார்த்து பெருமை கொள்கிறவர்கள், அல்லது நம்மை பற்றி நண்பர்களிடம் பெருமையடித்துக் கொள்ள வாய்ப்பாக இருக்கிறவர்கள். நம் வீட்டில் 2 நாளிதழ்கள் வருகின்றனவா? எதிரெதிர் வீடுகளில் இன்னும் சில நாளிதழ்களை வாங்குவார்கள். எல்லாவற்றையும் படிக்க வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அவசரத்துக்கு கடைகண்ணி என்று ஓட வேண்டியதில்லை. ஓடுவதற்கு ஆள் தேட வேண்டியதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ பகிர்ந்து கொள்ள ஒரு துணை இருக்கிறது. அவசரத்துக்கு மருத்துவமனைக்கு கூட்டு போக எந்த நேரமும் தயார் நிலையில் ஒருவர் ஏன் நம் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம் என்று நினைக்கக்கூடாது? பலருக்கு வெளியில் பெரிய பெரிய தொடர்புகளெல்லாம் இருக்கும். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர்களுடன் மட்டும் தொடர்பு இருக்காது. என்னதான் நமக்கு பெரிய பெரிய தொடர்புகள் வெளியே இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரர்கள் தெரிந்தவர்களாக இருப்பதுதான் நமக்கு எப்போதும் பயனுள்ளதாக இருக்கும். அர்த்த ஜாமத்தில் நெஞ்சு வலி என்றால் அறிமுகமான பெரிய மனிதர்களிடம் அடுத்த நாள் தான் சொல்ல முடியும். ஆனால் அடுத்த வீட்டுக்காரன் தான் ஆபத்துக்கு ஓடி வர முடியும்.
அந்யோன்யமாக இருக்கிறார்கள் என்கிற அடுக்ககங்களில் அல்லது குடியிருப்புகளில் வெளியிலிருந்து எந்த ஆபத்தும் அசிங்கமும் நேர்வதில்லை. ஒரு குடியிருப்பில் வாழ்கிற மக்கள் தீவுகளாக வாழ்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டால் சமூக விரோதிகள் துணிச்சலாக வீடு புகுந்து திருடுவார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் குடியிருந்த ஒரு குடியிருப்பில் ஒரு அழகான பெண்மணி ஒரு இளைஞனோடு குடி வந்தார். பகல் நேரங்களில் குடியிருப்பில் இருக்கிற ஆடவர்கள் பணிக்கு போன பிறகு சில பல கார்கள் அந்த வீட்டுக்கு வந்து போய்க் கொண்டிருந்தது. விவரமான ஒரு ஓய்வு பெற்ற பெரியவர் கார்கள் வந்து போகும் விவரத்தை கண்டுபிடித்து விட்டார். குடியிருப்பில் அவசர கூட்டம் கூட்டப்பட்டு அந்த பெண்மணி அந்த பையனோடு வெளியேற்றப்பட்டார். என்னங்க, உங்களுக்கு விவரம் தெரியுமா? 217 ஏல சிகப்பா ஒரு பொண்ணு குடி வந்தத, அது தப்பான பொண்ணு போல இருக்கு, உடனே காலி பண்ணிட்டாங்க என்று ஒரு பரபரப்பான செய்தியை சொல்வதைப் போல என் மனைவி என் காதில் கடித்தாள். அப்படியா என்று கேட்டுவிட்டு நான் அமைதியாக இருந்து விடாமல், ஐயையோ எனக்கு தெரியாமல் போயிடுச்சே என்று சொன்னேன். பிறகென்ன, என் முகத்தில் இடிக்காத குறையாக கோபித்துக் கொண்டாள். இதுதான் நாக்கில் சனி இருப்பது என்பது.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.